C S K vs M I போட்டி நடக்குமா? மழையால் வரப்போகும் சிறிய சிக்கல். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் மோத உள்ள போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்த போட்டிக்கான எதிர்பார்ப்பு மிக அதிகமாக உள்ள நிலையில் வானிலை முக்கிய தகவல் வெளியாகி உள்ளது. இந்த போட்டி நடைபெற உள்ள நேரத்திற்கு முன்பாக மழை பெய்யும் என வானிலை அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் போட்டி நேரத்தில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவாக இருப்பதாகவும் வானிலை அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டுமே ரசிகர்களுக்கு ஆறுதலாக அமைந்துள்ளது. மாலை ஆறு மணி அளவில் மழை பெய்தால் இந்த போட்டி துவங்கும் நேரம் சற்று மாறுதல் அடையலாம். வானிலை அறிக்கையின்படி சென்னையில் போட்டி நாளான இன்று மார்ச் இருபத்தி மூன்று மாலை ஐந்து மணிக்கு முப்பத்து நான்கு சதவீதம் மழை பெய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. மாலை ஆறு மணிக்கு இருபத்து மூன்று சதவீதம் மழை பெய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. இது மிகக் குறைவான வாய்ப்புதான். எனவே பெரிய அளவில் மழை பெய்ய வாய்ப்பு இல்லை. ஒருவேளை மாலை ஆறு மணி அளவில் மழை பெய்தாலும் அதனால் ஆடுகளம் ஈரமாக இருக்கும் என்பதால் அரை மணி நேரம் போட்டி தாமதமாக துவங்குவதற்கு வாய்ப்பு உள்ளது. மற்றபடி சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் மோதும் போட்டி முழுமையாக நடைபெறவே அதிக வாய்ப்பு உள்ளது. ஒருவேளை இந்த போட்டி மழையால் தாமதமானால் குறைந்தபட்சம் ஐந்து ஓவர் போட்டிகளாக நடத்தப்பட்டால் மட்டுமே முடிவு அறிவிக்கப்படும். ஐந்து ஓவர் போட்டியை கூட நடத்த முடியாவிட்டால் இந்த போட்டி கைவிடப்பட்டதாக அறிவிக்கப்படும். இரண்டு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி வழங்கப்படும். அதேபோல முதல் இன்னிங்ஸ் முடிந்து இரண்டாவது இன்னிங்ஸின் போது மழை பெய்தால் டக்வொர்த் லீவிஸ் முறைப்படி முடிவு எடுக்கப்படும். இந்த போட்டி நடைபெறவுள்ள சென்னை சேப்பாக்கம் மைதானத்தின் பிட்ச் எப்போதும் பேட்டிங் மற்றும் பந்துவீச்சுக்கு சம அளவில் ஒத்துழைக்கும். மேலும் மந்தமாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. இரண்டு அணிகளும் நிச்சயமாக இரண்டு அல்லது மூன்று சுழற் பந்துவீச்சாளர்களை பிளேயிங் லெவனில் ஆட வைக்கும் என்ற எதிர்பார்ப்பும் உள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் மோதும் போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு துவங்க உள்ளது. இந்த போட்டியை ஜியோ ஹாட்ஸ்டார் செயலி மற்றும் ஜியோ ஹாட்ஸ்டார் இணையதளத்தில் பார்க்கலாம். தொலைக்காட்சியில் பார்க்க விரும்புபவர்கள் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் குழும தொலைக்காட்சிகளில் இந்த போட்டியை பார்க்கலாம். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சன்னலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கருத்துக்களை கருத்துரை பகுதியில் தெரிவியுங்கள்.